இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கமலா ராதிகாவிடம் வந்து பாக்கியாவும் கோபியும் சண்டை போட்ட வீடியோ இணையத்தில் வந்ததாக வந்து காட்டுகிறார். அதன் பின்பு கோபி வர, இப்போது உங்களுக்கு சந்தோஷமா, நான் வெளியவே போகக்கூடாது என்று திட்டம் போட்டீங்களா? உங்களை பார்த்து தான் நான் உங்கள் பிள்ளைகள் வந்து வளரும். உங்களுக்கு வந்து பாக்கியா ரெஸ்டாரண்ட்டில் வந்து விஷத்தை கலக்க எப்படி மனசு வந்துச்சு? அந்த குற்ற உணர்ச்சி கூட கொஞ்சம் இல்லை என பேசிவிட்டு செல்கிறார். மறுபக்கம் இனியா வந்து காலேஜில் வந்து நடந்த பிரச்சனைகளை வைத்து அவருடைய நண்பர்கள் வந்து கிண்டல் செய்கிறார்கள். மேலும் வந்து இனியாவை வந்து கூப்பிட்டு செல்ஃபி எடுக்கிறார்கள். இதனால் வீட்டுக்கு வந்த இனியா காலேஜில் நடந்ததையெல்லாம் வந்து சொல்லி அழுது, நீ எதற்காக அப்பாவோட வந்து சண்டை போட்டா என பாக்கியாவை வந்து திட்டுகிறார். ஆனாலும் வந்து ஜெனி ஆண்டி பக்கம் என்ன தப்பு இருக்கிறது என்று கேட்க, அது எதுவுமே கேட்காமல் நீங்கள் சண்டை போடுறதால நாங்கள் தான் பாதிக்கப்படுகிறோம் என்று பேசிவிடுகிறார். இதை தொடர்ந்து தான் அப்பாவை வந்து பார்க்க செல்வதாக ராதிகா வீட்டுக்கு செல்கிறார். அங்கே வந்து கமலா அவங்க அம்மா வந்து வேவு பார்க்க சொல்லி அனுப்பினாங்களாம் அப்படி சொல்லி தப்பாக வந்து பேசுகிறார். இதனால் வந்து கோவப்பட்ட இனியா அம்மாவை பற்றி தப்பாக பேச வேண்டாம், இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ராதிகா தான் என்று சொல்கிறார். அங்கு வந்து ஜெனியும் பாக்கியாவின் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, உங்களால் தான் அந்த சந்தோஷம் வந்து இல்லாமல் போனது, இப்போ தினம் தினம் பிரச்சனையாக இருக்கு என்று ராதிகாவை வந்து குத்தி காட்டி பேசிவிட்டு இனியாவை வந்து கூட்டி விட்டு செல்கிறார். இதனால் வந்து ராதிகா இடிந்து போய் உட்கார்ந்துள்ளார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.